பிரதமர் நரேந்திர மோடியின் பாதுகாப்பில் பணிபுரியும் பெண் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரி சமூக வலைதளங்களில் வைரலாகும் புகைப்படங்கள் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இது பாதுகாப்புத் துறையில் பெண்களின் முக்கிய பங்களிப்பு மற்றும் முன்னேற்றத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்துகிறது. ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் என்பது என்ன? சிறப்பு பாதுகாப்பு குழு 1985ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் கொலையின் பின்னர் உருவாக்கப்பட்டது. இது பிரதமர், முன்னாள் பிரதமர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு மிகுந்த நெருக்கமான மற்றும் சிறப்பான பாதுகாப்பு வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டு இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாகும். ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரிகள் நன்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள், பல்வேறு உன்னத திறன்களை கொண்டிருப்பவர்கள் மற்றும் நவீன பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்துவதில் வல்லுநர்கள். அவர்கள் தங்களது பணிகளில் அதிக சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டும் என்பதால் அவர்களின் பயிற்சி மிகுந்த கடுமையானது. ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் பெண்கள். 2015ஆம் ஆண்டில் முதல் முறையாக ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் பெண்கள் சேர்க்கப்பட்டனர். இதன் மூலம் பாதுகாப்புத் துறையில் பாலின சமநிலை மற்றும் பெண்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்க ஒரு முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டது. பெண்கள் இந்த குழுவில் சேர்ந்து பல்வேறு கடினமான பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெண் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரிகளின் முக்கிய பங்குகள். பிரதமர் மற்றும் உயர்நிலை அதிகாரிகளின் நெருக்கமான பாதுகாப்பு. பெண்கள் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரிகள் நெருக்கமான பாதுகாப்பு குழுவில் க்ளோஸ் புரொடெக்ஷன் டீம் பங்கு பெறுகின்றனர். அவர்கள் உயர்மட்டத்தினரின் பாதுகாப்பில் முக்கிய கண்ணியாக செயல்படுகின்றனர். வெளிநாட்டு பயண பாதுகாப்பு. பிரதமரின் வெளிநாட்டு பயணங்களுக்கு முன் பாதுகாப்பு அமைப்புகளை சீர் செய்தல், அங்கு முன்பே சென்று பாதுகாப்பு சோதனைகள் நடத்துதல் மற்றும் ஒத்துழைப்பு செயல் இயக்கங்களை சரிபார்த்தல் ஆகிய பணிகளை பெண் அதிகாரிகள் திறம்பட செய்கிறார்கள். பாராளுமன்ற பாதுகாப்பு. பாராளுமன்றம் போன்ற முக்கிய இடங்களில் நுழையும் விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்களை பரிசோதிக்கும் பணிகளில் பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். குறிப்பாக பெண் விருந்தினர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இது மிகவும் முக்கியம். அட்வான்ஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள். முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களில் முன்கூட்டியே சென்று பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை செய்யவும், நவீன முறைகளைக் கொண்டு சோதனைகளை நடத்தவும் பெண் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் கமாண்டோக்கள் வழிகாட்டி செயல்படுகின்றனர். உயர்தர பயிற்சிகள். ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரிகள், குறிப்பாக பெண்கள், கைகலையில் திறமை, ஆயுதங்களின் கையாளுதல், புலனாய்வு திறன் மற்றும் அதிநவீன பாதுகாப்பு உபகரணங்கள் இயக்குதல் போன்ற பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த வைரலான புகைப்படத்தின் பின்னணி. விருப்பத் தேர்வுகள் கொண்ட பாதுகாப்பு பணிகளில் பெண்கள் பங்கு பெறுவது என்பது சாதாரணமான விஷயமாக மாறி வருகிறது. இந்த புகைப்படத்தில் காணப்படும் பெண் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரி ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் பாதுகாப்பு குழுவில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர் என அறியப்படுகிறது. இவர் தற்போது பிரதமரின் பாதுகாப்பு குழுவின் உறுப்பினராக இருப்பது இந்திய பாதுகாப்பு அமைப்புகளில் பெண்களின் முன்னேற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் பெண்கள் குறித்து ஒரு முக்கிய செய்தி. 2015ஆம் ஆண்டு முதல் பெண்கள் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் பங்கு பெறுகின்றனர். தற்போது 100க்கும் மேற்பட்ட பெண் அதிகாரிகள் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் உள்ளனர். இவர்கள் பாதுகாப்புத் துறையின் பல்வேறு அடிப்படையிலான மற்றும் மேல்நிலை பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றனர். பாதுகாப்பு பணிகளின் சவால்கள்.
ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரிகளின் பணிகள் மிகவும் கடினமானவை. இந்த குழுவில் பணிபுரிபவர்களுக்கு தினசரி உடற்பயிற்சி, சிந்தனை கடுமை மற்றும் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மிக முக்கியமானவை. பெண் அதிகாரிகளும் இந்த சவால்களுக்கு சற்றும் குறைவில்லாமல் தங்களை முன்னேற்றிக் கொள்கின்றனர். பெண்களுக்கு ஏற்ற ஓர் ஊக்கம். இந்த புகைப்படம் ஒரு பெண்ணாகவும் ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் அதிகாரியாகவும் பணியாற்றுவதில் உள்ள பெருமையையும் பாதுகாப்பு துறையில் அவர்களின் பங்களிப்பை கொண்டாடும் ஒரு வாய்ப்பாக மாறியுள்ளது. இது பாதுகாப்பு துறையில் இன்னும் அதிக பெண்களை ஊக்குவிக்கும் வழிகாட்டியாக உள்ளது. பெண்கள் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்பதை இந்த சம்பவம் உறுதிப்படுத்துகிறது. ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் குழுவில் பெண்களின் இடம் ஒரு மாற்றத்தின் தொடக்கமாக காணப்பட வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.